களத்தில் இறங்கிய காவேரி பசுபதிக்கு வச்ச முதல் ஆப்பு. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற மகாநதி சீரியல் அஜய் மற்றும் ராகினிக்கு நிச்சயார்த்தம் கோவிலில் வைத்து நடைபெறுகின்றது. அதற்கு விஜயுடன் தான் சேர்ந்து காவேரியின் தாத்தா பாட்டி அனைவரும் கோவிலுக்கு போய்விட்டார்கள். அங்கே பசுபதி நினைத்தபடி ராகினி மற்றும் அஜய்க்கு நிச்சயார்த்த வேலைகள் அனைத்துமே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த நிச்சயத்தை எப்படியாவது நிறுத்த வேண்டும் என்று காவேரி ஏற்கனவே ஒரு பிளான் போட்டு விட்டார். அதே மாதிரி அஜய்க்கு இந்த நிச்சயார்த்தத்தில் ஏதோ ஒரு தடங்கல் நடக்கப் போகின்றது என்று முன்கூட்டியே தெரியும். அதுவும் காவேரி தான் ஏதாவது பிளான் பண்ணி நிறுத்துவார் என்றும் நினைத்தார். அதே மாதிரியே ஒரு தரமான சம்பவம் ஏற்பட்டுவிட்டது. அதாவது ராகினி மற்றும் அஜய் இருவருமே மாலை மாற்றி குடும்பத்தில் இருப்பவர்கள் தாம்பூலம் தட்டும் மாற்றி விட்டார்கள். பிறகு இருவரும் மோதிரம் மாற்றிக்கொள்ளும் நேரத்தில் காவேரி மட்டும் ரொம்பவே பதட்டத்துடனே போனை பார்த்து கொண்டிருக்கின்றார். காவேரி செய்த தரமான சம்பவம் என்ன தெரியுமா? அந்த வகையில் தான் காவேரி இதை நிறுத்துவதற்கு ஏதோ ஒரு பிளான் பண்ணிவிட்டார் என்பது போல் தெரிந்தது. அதே மாதிரி மோதிரம் மாற்றும் அந்த தருணத்தில் போலீஸ் வந்து விடுகிறார்கள். உடனே பசுபதி யார் என்று போலீஸ் கேட்கின்றார். பிறகு ராகினி மற்றும் அஜய் மோதிரம் மாற்றாமல் அப்படியே நின்று விட்டார்கள். இதனைத் தொடர்ந்து பசுபதி நான் தான் என்று சொல்கின்றார். உடனே போலீஸ் உங்களை அரெஸ்ட் பண்ணுகின்றோம் என்று சொல்லுகின்றார். அதுக்கு பசுபதி நான் என்ன அப்படி பண்ணினேன், நீங்கள் எப்படி என்னை அரெஸ்ட் பண்ணலாம் என்று கேட்கின்றார். உடனே போலீஸ் பொண்ணு கடத்தின விஷயத்தில் உங்கள் மேலே புகார் வந்திருக்கிறது என்று சொல்கின்றார். அதற்கு பசுபதி யார் என் மேல் கம்ப்ளைண்ட் கொடுத்தது என்று கேட்கின்றார். அப்பொழுது அங்கே இந்த காவேரி தைரியமாக நான் தான் என்று சொல்கின்றார். அதாவது காவேரி மற்றும் அஜய் கோடைக்கானலில் போயிருந்த போது நவீனுக்கு ராகினிக்கும் திருமணத்தை பண்ணி வைப்பதற்காக பசுபதி காவேரியை கடத்தினார். காவேரியை கடத்தி நவீனை பிளாக்மெயில் பண்ணி ராகினி கழுத்திலே தாலி கட்ட முயற்சியும் எடுத்தார். அதனால் இது சம்பந்தமாக கடத்தல் முயற்சியில் பசுபதி மேல் காவேரி புகார் கொடுத்திருக்கின்றார். தற்போது இந்த ஒரு விஷயம் பசுபதி மற்றும் ராகினிக்கு எதிராக திரும்பிவிட்டது. இந்த வகையில் தான் போலீஸ் பசுபதியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு போகிறாங்க. இதனால் காவேரி நினைத்தபடி இந்த நிச்சயார்த்தம் தடங்கலாக முடிந்து விடுகின்றது. ஆனால் இது ஒரு நிரந்தரமான தீர்வு இல்லை. ஏனென்றால் அஜய் பொறுத்தவரை ராகினி எப்படி இருந்தாலும் கல்யாணம் பண்ண வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி ராகினி அஜயை ஏமாற்றி திருட்டுத்தனமாக கல்யாணத்தை பண்ணிவிட்டு வீட்டிற்கு வந்து நிற்கப் போகின்றார். ஏனென்றால் அப்பொழுதுதான் காவேரியை பழிவாங்க முடியும் என்பதில் இதற்கிடையில் நிச்சயத்தம் வரை குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் வந்து நின்ற பின் அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்க காவேரி மீது அஜய் கோவப்படவும் வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் வழக்கம் போல இவர்களுடைய சண்டை அனைவரும் ரசிக்கும்படியாக டாம் அண்ட் ஜெர்ரி சண்டையாகத்தான் இருக்கும்.
பிறகு ராகினி அஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டு காவேரியை பழிவாங்க எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் காவேரி மற்றும் விஜய் புரிதல் நெருக்கமாகத்தான் அமையும். பொறுத்திருந்து பாருங்க இது எப்படியெல்லாம் போப்போதென்று.